டெம்பிள் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. உங்களுடைய ஆதரவுல தான் இப்போ ஒரு நியூவா ஒரு ஷாப் ஓப்பன் பண்றோம். ஒவ்வொரு குழுக்களுக்கும் 1 கிராம் கோல்டு காயின் கொடுக்குறோம். சிங்கிள் சாரீ சிங்கிள் டாப்ஸ் கூட கொரியர். பிரைஸ் பார்த்தீங்கன்னா 490 ஒன்லி. பீகாக் கிரீன், அதுல வந்து நல்ல ஒரு பர்பிள் அந்த காம்பினேஷன்ல வருது. இப்போ ட்ரெண்டிங்ல இருக்குல்ல செட்டிநாடு காட்டன் சீக்வன்ஸா ஜிகு ஜிகா, ஆஹா அந்த மாதிரி கலெக்ஷன்ஸே நம்மகிட்ட கிடையாது. Unique unique unique. Beetroot பிங்க்ல வந்து நல்ல ஒரு சாண்டல் இந்த மாதிரி காம்பினேஷன். பிங்க்கும் மெரூனும் மிக்ஸ் ஆகி வரும் இல்லையா, அந்த மாதிரி அந்த பார்டருமே இந்த மாதிரி வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350. நம்பவே முடியாத ப்ரைஸாக இருக்குல்ல. நம்மகிட்ட 250லேருந்து இருக்கு. பல்லு இந்த பேட்டர்ன்ல வருது. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா பிங்க்ல வரும். நான் வியர் பண்ணியிருக்கேன் அதே சேம் கலர் காம்பினேஷன் வேற லெவலில் அழகா இருக்குல்ல. சாஃப்ட் டிஷ்யூ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே இது ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே இருக்கிறது எல்லாமே 50% ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு சாரீ பர்ச்சேஸ் பண்றப்பையும் ரொம்ப ரொம்ப ரசிச்சு பார்த்து தான்.
Hi ma'am, எப்படி இருக்கீங்க மேம்?
ஹாய்ப்பா, நல்லா இருக்கும்.
சூப்பர். நம்ம லாஸ்ட் டைம் போட்ட வீடியோக்கு எப்படி மேம் உங்களுக்கு சப்போர்ட் இருந்தது?
சூப்பர் ரெஸ்பான்ஸ் இருந்தது. நிறைய கஸ்டமர், நிறைய சப்ஸ்கிரைபர் உங்க சேனல்ல இருந்தும் எங்க சேனலுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க.
ரொம்ப
உங்களுடைய ஆதரவுல தான் இப்போ ஒரு நியூவா ஒரு ஷாப் ஓப்பன் பண்றோம். என்ன ஷாப்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம எல்லாமே டாப்ஸ் கலெக்ஷனாக வச்சிருந்தோம்.
ம்
இப்போ நாம இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும் சாரீ கலெக்ஷன்ஸ், சாரீக்குன்னு தனி ஷாப் ஓப்பன் பண்ணிட்டோம்.
ம்
உங்களுடைய ஆதரவுல தான். உங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி.
Thank you ma'am, thank you so much.
புது ஷாப் எப்போ ஓப்பன் பண்றோம்னா 24/9/2025 புதன்கிழமை கரெக்டாக மார்னிங் 9 to 10 அனைவரும் வருக, ஆதரவு தருக. உங்களை எல்லாரையும் நான் ரொம்ப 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 மனசார வேண்டி விரும்பி கூப்பிட்டுக்கிறேன். அவசியம் கலந்துக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு மேம்?
நம்ம ஷாப் இப்போ நியூ ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா அதே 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 மதுரை அண்ணா நகர் அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் தான். நம்ம ஏற்கனவே இருந்த ஷாப் பக்கத்துலேயே நமக்கு ஒரு ஷாப் கிடைச்சது.
ம்
அதனால எல்லாருக்குமே உங்களுக்கு ஈஸி, எங்களுக்கு ஈஸியான ஒரு லொக்கேஷனாக தான் அமைஞ்சிருக்கு. மதுரை அண்ணா நகர். நிறைய பேர் கேட்குறீங்க சென்னை அண்ணா நகரான், மதுரை அண்ணா நகர். நமக்குமே வெரைட்டி டெக்ஸ்னு ஒரு சேனல் இருக்கு, உங்க எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்க வந்து அந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி டெய்லி வீடியோ போடுவோம். கொரியர் ஃபெசிலிட்டி இருக்கு. டெய்லி ஆன்லைன் ஷாப்பிங் நம்ம சேனல்ல இருக்கு. டெய்லி வீடியோ போடுறதுல ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய collections, saree collections, tops collections, எல்லா கலெக்ஷன்ஸுமேவும் சிங்கிள் சாரீ சிங்கிள் டாப்ஸ் கூட கொரியர் புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் ஃபெசிலிட்டி நம்ம ஷாப்ல இருக்கு.
சூப்பர். சிங்கிள் பீஸ் கூட கொரியர் உண்டு.
ஆமா,
Okay ma'am. Ma'am, new shop open பண்ணுறீங்க, ஓப்பனிங் ஆஃபர் ஏதாவது இருக்கா மேம்?
ஆஃபரா சும்மா தெறிக்க விட்டோம்ல, அப்படி ஒரு ஆஃபர்ல நாங்க கொடுத்துருக்கோம்.
ம் ம்
என்ன மாதிரி ஆஃபர்னா, இப்போ ட்ரெண்டாக இருக்கிற, ஏன்னா ஸ்டாக்ல இருந்து நம்ம எடுத்து ஆஃபர் கொடுக்க கிடையாது.
ம்.
இப்போ நியூவா இருக்கிற ட்ரெண்டியா போய்கிட்டு இருக்க செட்டிநாடு காட்டன். இந்த செட்டிநாடு காட்டன்ல வந்து 1500. ஏன்னா நிறைய ஆன்லைன் ஷாப்பிங் எல்லாருமே பண்றோம், உங்களுக்கே தெரியும். இப்போ எல்லாமே ஓப்பன் மார்க்கெட் ஆயிடுச்சு. 1450, 1500 சேல் ஆகிற சாரீ எல்லாமே நம்ம ஷாப்ல 950 தான். அப்படி ஒரு 950க்கு கொடுத்த அந்த ஒரு ஆஃபர் மட்டுமா? அப்படி என்ன பெரிய ஆஃபர் கொடுக்க போறீங்கன்னு தானே நினைக்கிறீங்க. இன்னைக்கு உங்களுக்கே தெரியும் தங்கம் என்ன விலை விற்குதுன்னு. அப்படி ஒரு தங்கத்தையே உங்களுக்கு ஆஃபரா நாங்க கொடுக்க போறோம்.
தங்கமா மேம்?
ஆமாப்பா,
சூப்பர். எப்படி மேம்?
ஆக்சுவலா இது எப்படின்னா 1000 ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்குமே குழுக்கள்.
ம். ம்.
அந்த குழுக்கள் எப்படின்னா 200 சாரி, 200 சாரி, ஒவ்வொரு 200 சாரிக்கும் நாங்கள் குழுக்கள் போடுவோம். இன்னைக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கு நாங்கள் ஒரு 600 சாரி சேல் பண்றோம்னா 3 குழுக்களா நடைபெறும்.
ம்.
200 200 3 குழுக்களா ஒவ்வொரு குழுக்களுக்கும் 1 கிராம் கோல்டு காயின் கொடுக்குறோம்.
ஓகே.
1 கிராம் கோல்டு காயின் இன்னைக்கு எடுக்கணும்னா 11,000 ரூபாய் வருது. உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு 200 சாரிக்கும் இந்த கோல்டு காயின் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். எப்போனா ஓப்பனிங்ல இருந்து தீபாவளி மொதல் நாள் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கு. இந்த ஆஃபரை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. டபுள் ஆஃபர் எப்படின்னா 1500 சேல் ஆகிற சாரி எல்லாம் 950க்கும் அது ஒரு ஆஃபர் ஆகும். அதை விட என்னன்னா குழுக்கள்ல ஒவ்வொரு 200 பேருக்கும் 1 கிராம் கோல்டு காயின் கிடைக்கிறது. அதை விட பெரிய ஆஃபர் தான். டபுள் ஆஃபர் இருக்கு. கண்டிப்பா இந்த சான்ஸை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாம் சும்மா நம்ம வெரைட்டில கேட்கவா வேணும், மிரட்டி விடுற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப யூனிக்கா, ட்ரெண்டியா, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுப்போம் நம்ம ஷாப்ல. நிறைய கஸ்டமர், நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்கறது அக்கா யூனிக்கான கலெக்ஷன்ஸ் அப்படின்னு. உங்க எல்லாருக்குமே தெரியும் வெரைட்டில எப்படி இருக்கணும். வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ், யூனிக்கான கலெக்ஷன்ஸ். நம்ம ஒரு சாரீ வியர் பண்ணோம்னா அதை மற்றவங்க யாரும் வியர் பண்ணக்கூடாதுன்னு நினைப்போம். அப்படிதான் நம்ம எல்லாருமே. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம ஷாப்ல. இனி கலெக்ஷன்ஸ் பார்ப்போமா?
ஓகே மேம், பார்த்துடலாம். ஆஃபர்ஸும் வேறு level offers. So don't miss it. 1 மந்த்துக்கு, கிட்டத்தட்ட 1 மந்த்துக்கு.
ஆமா, 1 மந்த் இந்த ஆஃபர் இருக்கு.
ஓகே. ம். ஓகே மேம், இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாம் மேம்.
ஓகே. ஆஸ் யூஷுவல் இல்லோ, இப்போ நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான். நியூவா அப்டேட்டா வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ காமிக்கிறோம்.
ம்.
ஃபுல்லாகவே செல்ஃப் டிசைனில் ஜரி வீவிங் அந்த மாதிரியான பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ் தான். பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ப்ளவுஸ் பார்த்தீங்களா கான்ட்ராஸ்டாக வந்துடும். இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப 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 சூப்பராக நல்ல ஒரு பிங்கிஷ் ரெட்டா, ரெட்டிஷ் பிங்கா அந்த மாதிரியான ஒரு கலர். இதுக்குமே பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் இந்த மாதிரி க்ரீனில் வந்துடும்.
இது நல்ல ஒரு பீகாக் கிரீன், அதுல வந்து நல்ல ஒரு பர்பிள் அந்த காம்பினேஷன்ல வருது. நல்ல ஒரு லோட்டஸ் பிங்க், நல்ல ஒரு ராணி பிங்க் கிரீன் அந்த காம்பினேஷன், நல்ல ஒரு டார்க் பர்பிள் லாவெண்டர் இந்த காம்பினேஷன். இதுல எல்லா சாரியுமே ரொம்ப ரொம்ப யூனிக்கா சூப்பர்பா இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2250. ஏன்னா சாரியை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், இதெல்லாம் வெட்டிங் வேர் அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கும். நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 250லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொரு சாரியுமேவும் 250லேருந்து 5000 வரைக்கும் நம்மகிட்ட இருக்கு.
Next ma'am.
Next பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து டசர் சில்க். இந்த டசர் சில்க்ல வந்து ப்ளூ நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்கு. கலர் காம்பினேஷன் ஸ்டஃப்புமே உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்லாம் இருக்காது, ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கும். இது கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், பல்லு. இதுலேயுமே 4 கலர் இருக்கு, நாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கும். எல்லா கலர் காம்பினேஷன் பார்த்தீங்களா ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக தான் இருக்கும். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு, ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக பார்த்துடலாம். அழகான நல்ல ஒரு சாஃப்ட் டிஷ்யூ. டிஷ்யூனா ரொம்ப பஃபியாக இருக்கும் அப்படிலாம் வேணாம், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இந்த பார்த்தீங்களா நல்ல ஒரு ஃபிளிட்ஸ் வைக்கிறதுக்கே வரும். அதுலேயே அந்த டெம்பிள் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பல்லும் இந்த மாதிரி பேட்டர்னில் வந்துடும். பல்லும் இந்த மாதிரி பேட்டர்னில் வந்துருது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2450. இதில் 3 கலர் இருக்குது, மூணுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த க்ரீன், என்ன க்ரீன் இது, ஒரு விதமான க்ரீன். நிறைய கலர்ஸ் சொல்லவே தெரியாது, அந்த மாதிரியான கலர்ஸ் நிறைய ஷேட்ல இப்போ வந்துட்டு இருக்கு. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தான். இதெல்லாம் நல்ல ஒரு வெட்டிங் வியர் அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம்.
ஓகே, கலெக்ஷன் மேம்.
நல்ல ஒரு ஹெவி பனாரசி. ஹெவி பனாரசினா சாஃப்ட் பனாரசி, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷன் பார்த்தீங்களா, எல்லா கலர் காம்பினேஷனுமே வேற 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 லெவலில் இருக்கும். அந்த ஒரு மாதிரி கிரேவும் இல்லாமல் லாவெண்டரும் இல்லாமல் அதில் பிங்க் வரப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா கலர் காம்பினேஷனுமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அழகான நல்ல ஒரு பிஸ்தா கிரீன். அந்த பிஸ்தா கிரீன்ல பீட்ரூட் பிங்க் காம்பினேஷன் வேற லெவலில் அழகா இருக்குல்ல.
சூப்பராக
நல்ல ஒரு raw silk material, raw silk, pure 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 raw silk. ஏன்னா ரா சில்க்ல உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்குலாம் வருதுன்னு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்டஃப்புமே ரொம்ப இருக்கும். மோஸ்ட்லி நம்ம ஷாப்ல எப்படின்னா எடுக்கிற எந்த சாரியுமே பஃபியாவே இருக்காது, ரொம்ப ரொம்ப படிஞ்சு சாஃப்டாக தான் வரும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பர்ச்சேஸ் பண்ணுறது. பல்லும் இந்த பேட்டர்ன்ல வந்து பிளவுஸும் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. வீடியோல எப்படி தெரியுது?
சூப்பராக இருக்கு மேம்.
சூப்பராக இருக்கா? ஏன்னா நேரில் அதை விட செம்மையா இருக்கு. வீடியோல எப்படி தெரியுது தெரியல, அதான் கேட்டேன். அந்த இது ஃபுல்லாக அந்த பட்டோலா பல்லு வரப்போ ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ஹை ரிச்சாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1650. 1650க்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம வியர் பண்ணிட்டு போனோம்னா அங்கே நம்ம தான் பிரைட்டாக சூப்பர்பாக இருப்போம். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். இதில் நல்ல ஒரு கலர்ஸ் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர்பாக இருக்கும். நல்ல ஒரு லைட் ப்ளூவில் பிங்க் காம்பினேஷன் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதுவுமே ஒரு விதமான ப்ளூவில் டார்க் ப்ளூ.
நல்ல ஃபங்க்ஷன், கிராண்ட் ஃபங்க்ஷன் இருக்கு, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் வியர் பண்ணா, இதெல்லாம் ஓப்பன் பண்ணி பாருங்க, செமையா இருக்கும். நல்ல ஒரு சாண்டல்ல ரெட்டு, ரெட்டுன்னா அந்த ஆரஞ்சு ரெட்டு செமையா இருக்குல்ல.
சூப்பர்.
நல்ல ஒரு சாண்டல், சாண்டலா அது தெரியலையே, அந்த ரோஸ் பவுடர் அந்த கலர் இது. அதுல வந்து நல்ல ஒரு கிரீன் காம்பினேஷன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1650 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் டிஷ்யூ ஸ்டஃப் பார்த்தாலே தெரியுதா, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பஃபியாக இருக்காது. பல்லு இந்த ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் சார் இந்த சைடு வருது. நிறைய ஆன்லைன் ஷாப்பிங்கில் பெரிய பெரிய பொட்டிக்லாம் உங்களுக்கே தெரியும் என்ன ப்ரைஸ்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. நம்மகிட்ட ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தான். உங்களுக்கு எல்லாமே ஓப்பன் மார்க்கெட் தான், நீங்களே கேட்டே கேட்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் ரீசனபிளாக கொடுக்குறோம். அதுலேயும் நல்ல ஒரு wine combination tissue, soft tissue, ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதில் கலர்ஸ் வந்து 4 கலர்ஸ், ஃபோருமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். பார்த்தீங்களா, நல்ல ஒரு ஆரஞ்சில் ரெட்டு கிரீன் இந்த மாதிரி காம்பினேஷனில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். லெவல் தீபாவளி கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எப்படின்னா பஷ்மினா. இந்த கலெக்ஷன்ஸ் மற்ற ஆன்லைன்ல என்ன ப்ரைஸ்ல சேல் பண்றாங்கன்னு ஓப்பன் சேலஞ்சாக தான் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இது மற்ற ஷாப்ல வந்து மற்ற ஆன்லைன்ல வந்து 5800 சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப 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 சூப்பர்பாக இருக்கும். அந்த ஜரி வீவிங் ஃபுல்லாவே பஷ்மினா அந்த பேட்டர்ன் தான் இது. ரொம்ப யூனிக்கான நம்ம வெரைட்டி கஸ்டமர் தான் கொடுத்துருவீங்க, அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இது. இதில் வந்து பிளவுஸ் வந்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்டா அந்த பிங்க்ல வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. அழகா இருக்குல்ல. உங்களுக்கு வீடியோல எப்படி தெரியல, நேரில் அந்த ஜரி வீவிங் எல்லாமே ஷைனா ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதுல 3 கலர் மூணுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கும். நல்ல ஒரு ப்ளூ, அழகான ஒரு என்ன கிரீன் அது, ஃபிளாரசன் கிரீனா அந்த மாதிரியான கிரீன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. நம்மகிட்ட இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4500. மற்ற இடத்துல எல்லாம் 5800 சேல் பண்ணிட்டு இருக்காங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். அடுத்து வேற கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். இப்போ பஷ்மினா பேட்டர்ன் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே அதோட ரெப்ளிகா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1150. அதுக்கு இதுக்கும் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். இருந்தாலும் அந்த மாதிரி பேட்டர்ன் 4000 5000 வாங்க முடியல அப்படிங்கிறவங்களாம் அந்த 1000க்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை வியர் பண்ண அது வந்து ஜரி வீவிங், இது வந்து பிரிண்டட் பேட்டர்ன். இது full and full Kerala trending collections தான். நல்ல ஒரு சாண்டல் வந்து எம்ப்ராய்டரி பேட்டர்ன், அதுலேயும் நல்ல ஒரு பார்டர் ஒர்க் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாஃப்ட் காட்டன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550 தான். இந்த பேட்டர்னுமே நல்ல ஒரு சாஃப்ட் ரா சில்க் பேட்டர்ன் தான். இதோட ப்ரைஸ்மே 1150 வரும். பல்லு இந்த பேட்டர்ன், இந்த எல்லாமே அந்த அப்ளிக் ஒர்க் அந்த மாதிரியான இது வரும். பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ், நிறைய வெரைட்டிஸ் 250லேருந்தே நம்மகிட்ட இருக்குது. நம்மகிட்ட ஏகப்பட்ட ஜாயின்ட் சாரி கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் காமிக்க முடியல, உங்களுக்கே தெரியும் தீபாவளி டைம்ங்கிறனால.
அழகான நல்ல ஒரு சாஃப்ட் பனாரசி, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. வயலட்ல பிங்க் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஸ்டஃப் பார்த்தீங்களா, ரொம்ப படிஞ்சு செமையா இருக்கு. பல்லும் இந்த பேட்டர்ன்ல வருது. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா பிங்க்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதுல 2-3 கலர் இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கும். கலர் காம்பினேஷன் எல்லாமே வேற லெவல்ல தான் இருக்கும். நல்ல ஒரு ப்ளூல ரெட், அழகான ஒரு செர்ரி ரெட்ல ப்ளூ காம்பினேஷன் அழகா இருக்குல்ல. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2500 இந்த மாதிரியான ப்ரைஸ்ல தான் வரும். எல்லா கலெக்ஷன்ஸுமே நீங்க தான் சொல்லணும் எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ். இப்போ நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே செட்டிநாடு கலெக்ஷன்ஸ் தான். எந்த செட்டிநாடு கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்தாலுமேவும் 950.
Chettinad cotton.
எல்லாமே செட்டிநாடு காட்டன் தான். ஃபுல்லாக இப்போ ட்ரெண்டாக மார்க்கெட்ல தான் போய்கிட்டு இருக்கு. என்ன ப்ரைஸ் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். 1450, 1500 சேல் ஆகிட்டு இருக்க சாரீ எல்லாமே நம்ம ஷாப்ல 950 கொடுத்துட்டு இருக்கோம். செட்டிநாடு காட்டன் 950 அந்த ப்ரைஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுல எப்படின்னா 950லேருந்து உங்களுக்கு இந்த ஆஃபர் இருக்கு. 950க்கே நீங்க கலர் காம்பினேஷன் பார்த்தீங்களா, வேற லெவல்ல இருக்குல்ல. எல்லா சாரியுமே பார்க்குறப்ப முழு சந்திரமுகியா மாறின மாதிரியே தான் இருக்கு. ஏன்னா இதை உடுத்துவோமா அதை உடுத்துவோமான்னு தான் ஆசை ஆசையா இருக்கு. அப்படி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், போதும் போதுங்கிற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இதுல வந்து 1000 மேல பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்குமே கூப்பன் கொடுத்துருவோம். அந்த கூப்பன்ல ஒவ்வொரு 200 பேருக்கும் இன்னைக்கு 600 சாரி இல்ல 400 சாரி சேல் பண்ணோம்னா ஒவ்வொரு 200 பேருக்குமே 1 கிராம் கோல்டு காயின் கொடுக்குறோம். இன்னைக்கே 1000 சாரி சேல் பண்ணா கூட 5 பேருக்கு கோல்டு காயின் கொடுக்குறோம். இந்த ஆஃபர் வந்து தீபாவளி மொதல் நாள் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கு. கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப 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 சூப்பர்பா இருக்கு. நல்ல ஒரு பேரட் கிரீன்ல ப்ளூ செக்குடு பார்டர் வந்து அழகா இருக்குல்ல. இப்போ ட்ரெண்டிங்ல இருக்குல்ல செட்டிநாடு காட்டன். கலர் காம்பினேஷன் அந்த செக்குடு பேட்டர்ன் எல்லாமே பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா வேற லெவல்ல இருக்கு. எல்லாமே 1000 மேல பர்ச்சேஸ் பண்ற எல்லா சாரீக்குமேவும் ஆஃபர் இருக்கு. கூப்பன் கொடுத்துருவோம். அந்த லக்கி நீங்களாவும் இருக்கலாம். நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல்ல காஃபி ப்ரௌன் காம்பினேஷன் ஃபுல்லாவே. இது வந்து உங்களுக்கு ஆன்லைன்ல என்ன ப்ரைஸ் சேல் பண்றாங்கன்னு தெரியுமா? நிறைய கஸ்டமருக்கு தெரியும். ஏன்னா பெரிய பெரிய பொட்டிக்ல என்ன மாதிரி சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. இதுல ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2000 அபோவ் தான் வருது. லாவெண்டர்ல டார்க் லாவெண்டர் இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு கிரேல பிளாக் காம்பினேஷன் கேட்க வேணும், வேற லெவல் காம்பினேஷன். நான் வியர் பண்ணிருக்குமே செட்டிநாடு காட்டன் தான். செக்குடு பேட்டர்ன்ல கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இதுல ஏகப்பட்ட கலர் இருக்கு. ஒவ்வொரு கலர்ஸா பார்ப்போம். நான் வியர் பண்ணிருக்கேன் அதே சேம் பேட்டர்ன்ல நல்ல ஒரு கிரீன்ல பிங்க், நல்ல ஒரு செம்மண் கலர்ல பிளாக் காம்பினேஷன், பிங்க்கு கிரீன். நான் வியர் பண்ணியிருக்கேன் அதே சேம் கலர் காம்பினேஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 950 only. ட்ரெண்டியான என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் பார்க்கலன்னு எப்படி? டிசைனர் சாரீ ஒவ்வொன்றுமேவும் ஐயோ இந்த மாதிரி சீக்வன்ஸா ஜிகு ஜிகா ஆஹா அந்த மாதிரி கலெக்ஷன்ஸே நம்மகிட்ட கிடையாது. யூனிக் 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 அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். இதை வியர் பண்ணாலே உங்களுக்கே தெரியும் யூனிக்கான கஸ்டமர். அந்த மாதிரியான கஸ்டமர் மோஸ்ட்லி நம்ம ஷாப்பில் இருக்கிறவங்க எல்லாமே யூனிக்கான கஸ்டமர் தான். அவங்களுக்காக தான் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே தேடி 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 பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வர்றப்போ ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. எல்லாமே ஒர்க் இந்த மாதிரி பேட்டர்னில் தான் வருது. இதை ஸ்டிச் பண்ணி நல்லா ஒரு போட் நெக் வச்சு ஸ்டிச் பண்ணி போட்டோன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1750 ஒன்லி. நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து பிரைடல் டிசைனர் சாரீ. பிரைடல் எல்லாமே யோசிப்பீங்க, ஐயோ எங்கே இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் யூனிக்காக இருக்கும்னு. எதையுமே யோசிக்க வேணாம், நம்ம வெரைட்டிக்கு வந்துருங்க. புதன்கிழமை ஷாப் ஓப்பன் பண்ணுறோம், மார்னிங் 9 to 10. அவசியம் எல்லாரும் வந்துடணும். அவசியம் நாங்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறோம் உங்களை. நல்ல ஒரு பீகாக்ல ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைனர். இந்த டிசைனர்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் மேக்ஸிமம் இது எங்கே கிடைக்கும்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சவுகார்பேட்டை அந்த மாதிரியான பேட்டர்னில் அங்கே தான் கிடைக்கும். இதெல்லாம் 10,000 கம்மியாக எங்கேயுமே கிடையாது. நம்ம ரொம்ப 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 ரீசனபிளான ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். Full and full heavy work pattern பார்த்தீங்களா, அழகாக இருக்குல்ல? வீடியோவில் எப்படி தெரியும் தெரியல, நேரில் செமையாக இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. 10,000 சேல் ஆகிற சாரீலாம் இதோட ப்ரைஸ் 3500. அப்புறம் இன்னொரு பெரிய ஆஃபர் ஒன்று கொடுத்துக்கிறோம். ஏன்னா ரெண்டு ஆஃபர்னு இருக்கேன், மூணு ஆஃபர் நம்ம கொடுக்க போகிறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த செல்ஃபில் இருக்கிற எல்லாமே எந்த சாரீ எடுத்தாலும் 50% ஆஃபர். இதெல்லாம் நல்ல ஒரு வாழை நார் பட்டு தான். இல்லை 1400 இருக்குன்னா ஹாஃப் தான், 700 தான் இதோட ப்ரைஸ். வாழைநார் பட்டு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் ஏன் இந்த ஆஃபர் கொடுக்குறோம்னா, நிறைய ஒரு 50-100 பீஸ் சேல் பண்ணிட்டு சிங்கிள் பீஸ் தான் இருக்கு. இதுல கலர் ஆப்ஷன் இல்லை, அதனாலதான் இந்த மாதிரியான ஆஃபர்லாம் கொடுக்குறோம். நிறைய இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்கு இந்த ஆஃபர்ல. இங்க பாத்தீங்களா, எல்லாமே 415 போட்டிருந்தா 225 தான். இது என்ன பிரைஸ் சேல் பண்ணிட்டு இருந்தது? 650. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 325 தான். இந்த மாதிரி எல்லாமே இது ஃபுல் அண்ட் ஃபுல் இங்க இருக்கிறது எல்லாமே 50% ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். நமக்குலாம் பிடிச்ச பிளாக்ல நல்ல ஒரு கலம்கரி ஸ்டைல்ல பார்டர், பியூர் சந்தேரி சாஃப்ட் மல், சந்தேரி மல் அந்த பேட்டர்ன் இப்போ வருது இல்லையா, அந்த மாதிரியான மெட்டீரியல் இது. பார்டர் பாத்தீங்களா, நல்லா பட்டு பார்டர். வீடியோல எப்படி தெரியுது, நேர்ல சூப்பர்பா இருக்கு. பிளவுஸ் வந்து நல்ல ஒரு மெரூன் கிடையாது, அந்த பிங்க்கும் மெரூனும் மிக்ஸ் ஆகி வரும் இல்லையா, அந்த மாதிரி அந்த பார்டருமே இந்த மாதிரி வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதெல்லாம் 2000 சம்திங் சேல் பண்ணிட்டு இருக்காங்க ஆன்லைன்ல, உங்களுக்கே தெரியும். இதுல மொத்தம் 5-6 கலர் இருக்கு, ஆறுமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்மகிட்ட இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 1150.
6 கலர், ஆறுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பான கலர் தான். ஃபுல்லாவேவும் அந்த நல்ல ஒரு வெஸ்ட் பெங்கால் அந்த ஸ்டைலில் அந்த காட்டன் நல்ல ஒரு த்ரெட் வீவிங்ல வருது. த்ரெட் வீவிங்லேயே வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. சாஃப்ட் சந்தேரி தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550 ஒன்லி. சாஃப்ட் டஷர், டஷர்ல ரொம்ப ரொம்ப அதுலேயும் டிஜிட்டல் பேட்டர்ன். எப்படின்னா பேக் சைடு வந்து இந்த பிரிண்டட் பேட்டர்ன் வராது, ஃப்ரண்ட்ல வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. கலர் வந்து டர்ட்டி சாண்டல். இந்த கலர் வந்து நம்ம ஷாப்ல பயங்கர பயங்கர ஒரு டிமாண்டான ஒரு பீஸ் தான் இது. பல்லு இந்த ஸ்டைல்ல வருது. பிளவுஸ் மேவும் கிரேல வந்து பார்டர் வரப்ப ஹை ஃபேன்சியா இருக்குல்ல. கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க நேரா வந்து விசிட் பண்ணீங்கன்னா உங்க எல்லாருக்குமே ஒரு ஐடியா கிடைக்கும். இதோட ப்ரைஸ் பாத்தீங்கன்னா 1150. இதுலயுமே கலர் ஆப்ஷன் இருக்கு. நல்ல ஒரு பிங்க், டொமேட்டோ ரெட், இந்த மாதிரி நிறைய கலர் இருக்கு. பிரைடல் கலெக்ஷன்ஸ்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் சிங்கிள் ஃபிளீட்ல வியர் பண்ணி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்ட்டி ஃபங்க்ஷன், இந்த மாதிரி ரிசப்ஷன், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். ப்ரைஸ் மேவும் 1500லேருந்து இந்த டிசைனர் சாரீ இருக்கு. எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். பிரைட் மேட் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து டோலா சில்க். டோலா சில்கில் நம்மகிட்ட ஸ்டார்டிங் 490லேருந்து 1500 வரைக்கும் இருக்குது. இப்போ நான் வியர் பண்ணியிருக்கிற அந்த சாரீ வந்து 490. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுலேயும் கலர்ஸ் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணிங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். டோலாலேவும் 1500 வரைக்கும் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 490 ஒன்லி. இதில் கலர் ஆப்ஷன் பாருங்கள், ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. நிறையா ஷோ பண்ண முடியலை, டைரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல ஒரு காந்தா வீவிங் டிசைனர் பேட்டர்ன் எல்லாமே டிசைனர் சாரீ எல்லாமே ஸ்டார்டிங் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350. நம்பவே முடியாத ப்ரைஸாக இருக்குல்ல. நம்மகிட்ட 250லேருந்து இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் காமிக்க முடியாததுனால தான் இதில் 350 எல்லாமே ஒரு கிளான்ஸ் தான் காமிச்சிருக்கு. நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணிங்கன்னா போதும் போதுங்கிற அளவுக்கு கலெக்ஷன்ஸை பார்த்துக்கலாம். ஆன பாட்டில் க்ரீனில் நல்ல ஒரு டிசைனர்லேயும் போஸ்டர் கலெக்ஷன்ஸ், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் செல்ஃப் ஜரி வீவிங்கில் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலம்கரி ஸ்டைலில் வர்றப்ப செமையாக இருக்கும். எல்லாமே கான்ட்ராஸ்ட் தான். யூனிக்கான கலெக்ஷன்ஸ் ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு சாரீ பர்ச்சேஸ் பண்ணுறப்பையும் ரொம்ப ரொம்ப ரசித்து பார்த்து தான் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஏன்னா அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம கஸ்டமர் எல்லாத்துக்குமே யூனிக்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேடி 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 பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பீட்ரூட் பிங்க்கில் வந்து நல்ல ஒரு சாண்டல் இந்த மாதிரி காம்பினேஷன், லாவெண்டர், பீகாக் ப்ளூ, இந்த டர்ட்டி சாண்டல் இந்த காம்பினேஷன் அழகாக இருக்குல்ல. இந்த கலர் எங்கள் ஷாப்பில் வந்ததுமே ஃபஸ்ட்டு சேல் அந்த மாதிரியான கலர் இது. ரொம்ப ரொம்ப செலக்டிவாக யூனிக்கான கலர்ஸ். இப்போ நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ்மேவும் செட்டிநாடு காட்டனில் குட்டி குட்டி செக்குடு, நல்ல ஒரு ஜரி வீவிங் அதில் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். டெம்பிள் டிசைன் வருது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், நல்ல ஒரு காஃபி ப்ரௌனில் மஸ்டர்ட் அழகாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 950 தான். 950 பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருமே இந்த ஆஃபரில் வந்துடுவீங்க. இந்த ஆஃபரில் கண்டிப்பாக வெற்றி பெறுறது நீங்களாகவும் இருக்கலாம். இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு ப்ளூவில் இந்த ப்ளூ காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். நம்ம ஷாப் ஓப்பனிங் என்னைக்குன்னா 24/9/2025 வர்ற புதன்கிழமை. அவசியம் எல்லாரும் வரணும். மனசார நான் கூப்பிட்றேன், எல்லாரையும் வேண்டி விரும்பி கூப்பிட்றேன். அனைவரும் இந்த திறப்பு விழாவில் கலந்துக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் அடுத்தடுத்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இன்னொரு பிரான்ச் நாங்கள் ஓப்பன் பண்ணதை ரொம்ப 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 உங்கள்கிட்ட மகிழ்ச்சியோடு நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.